அவசர சட்டம், அதிரடி திட்டம், Delhi யில் நடந்த அரசியல் ஜல்லிக்கட்டு. இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு பின் தமிழகத்தில் கொழுந்துவிட்டு எரியும் பிரச்சனையாக வடிவெடுத்திருக்கிறது jallikatu. நேற்று வரை பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுக்கும் இளைஞர்கள் போராட்டமாக இருந்த jallikatu விவகாரம் இப்போது ஆளும் தமிழக அரசின் எதிர்காலத்திற்காக நிர்ணயிக்கப் போகும் விஷயமாக உருவெடுத்திருக்கிறது. முதலமைச்சர் எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வரவேண்டும் என தமிழக இளைஞர்களின் அறைகூவல் தமிழக அரசுக்கு கிளி கொடுக்க Delhi க்கு விமானம் ஏற வேண்டிய நிலையை ஏற்படுத்தியுள்ளது. Delhi யில் தமிழக அரசின் உயர் அதிகாரிகளுடன் நேற்று பிரதமரை சந்தித்தார் முதல்வர். சம்பிரதாயமான நலம் விசாரிப்புக்கு பின் பிரதமரிடம் தமிழகத்தின் அசாதாரண நிலையை எடுத்து சொன்னார் முதல்வர். தமிழகத்தில் இளைஞர்கள் தன்னெழுச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கு பல மட்டங்களிலும் ஆதரவு பெருகி வருகிறது. இதை புறந்தள்ளினால் பெரும் பிரச்சனையை மாநில அரசு சந்திக்க வேண்டியது வரும் என அப்போது பிரதமரிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு ஒரே தீர்வு jallikatu தொடர்பாக அவசர சட்டத்தை இயற்றுவதுதான் என அப்போது முதல்வர் OPS அழுத்தமாக தெரிவித்தாராம். முதல்வரின் பேச்சை உன்னிப்பாக கேட்ட பிரதமர் சட்ட சிக்கல் இருப்பதால் யோசிக்க வேண்டியுள்ளது என தெரிவித்ததோடு மாநில அரசின் வரம்புக்குள் இது தொடர்பாக எந்த நடவடிக்கை எடுத்தாலும் மத்திய அரசு அதற்கு துணை நிற்கும் என்று மட்டும் தெரிவித்தாராம். தமிழக எழுச்சியை பிரதமர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்பட்ட முதல்வர் அங்கிருந்து Chennai யில் சட்ட வல்லுநர்கள் சிலரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் கொஞ்சம் நம்பிக்கையை ஏற்படுத்த Delhi யிலுள்ள தமிழக அரசின் வழக்கறிஞர்களுடன் தீவிரமாக கலந்து பேசினார். பிரதமருடனான சந்திப்பு அதிருப்தியை தந்தாலும் மாநில அரசின் நடவடிக்கைக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என அவர் தெரிவித்த கருத்து சற்று நம்பிக்கையாக இருக்கவே முறைப்படி நாளையே மாநில அமைச்சர்களுடனான அவசர கூட்டத்தை கூட்டி jallikatu தொடர்பாக மத்திய அரசு அவசர சட்டத்தை இயற்றுவது தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு அனுப்ப முடிவெடுக்கப்பட்டது. இந்த முயற்சியை இன்னும் வலுப்படுத்த உள்துறை அமைச்சரை சந்திப்பதென அதிகாரிகளுடன் பேசி முதல்வர் முடிவெடுத்தார். இதையடுத்து Delhi யில் நேற்று தங்கியிருந்து உள்துறை அமைச்சரை இன்று சந்தித்தனர் முதல்வர் தலைமையிலான தமிழக எம்பிக்கள். சம்பிரதாயமாக 6 பக்க கடிதத்தை முதல்வர் அளித்தாலும் தமிழகத்தில் உள்ள நிலவரத்தை சுட்டிக்காட்டி நீண்டதொரு உரையாடலை நிகழ்த்தினார் முதல்வர். முடிவில் திங்கள் வரை பொறுத்திருங்கள், 2 தினங்களில் நல்லதொரு முடிவை எடுக்கிறோம் என்றார் ராஜ்நாத் சிங். அப்போது குறுக்கிட்ட முதல்வர், தமிழகத்தில் நிலைமை மோசம், அதுவரை பொறுக்க முடியாது, இன்றே ஒரு நல்ல முடிவெடுப்பது நலம், உங்களுக்கும் உளவுத்துறை மூலம் அங்கு என்ன நிலை என்பது நன்றாகவே தெரிந்திருக்குமே என்றாராம். ஆம் என்பது போல மௌனமாக தலையாட்டிய ராஜ்நாத் சிங் உடனிருந்த அதிகாரிகளிடம் சில நிமிடங்கள் பேசிவிட்டு மீண்டும் முதல்வரிடம், அவசர சட்டம் கொண்டு வருவதில் மத்திய அரசுக்கு எந்த சிக்கலும் இல்லை, ஆனால் அதை அவசர கதியில் செய்வது சட்ட சிக்கலுக்கு வழிவகுத்துவிடும். இது தொடர்பாக சுற்றுச்சூழல் அமைச்சகம் உள்ளிட்ட 3 துறைகள் நோ அப்ஜெக்ஷன் தர வேண்டியுள்ளது என்பதால் அந்த துறைகளுடனும் கலந்து பேச வேண்டும், அதற்காகவாது கால அவகாசம் தாருங்கள் என்றாராம். இறுதியாக முதற்கட்டமாக அவசர சட்டம் தொடர்பாக உங்கள் கேபினட் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதன் வரவை உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வையுங்கள், அதன் மேல் நடவடிக்கை எடுக்கிறோம்.
இதில் ஜனாதிபதி ஒப்புதல் பெற மத்திய அரசு முயற்சிக்கும் என நம்பிக்கை சொன்னாராம் ராஜ்நாத் சிங். உள்துறை அமைச்சர் அளித்த இந்த நம்பிக்கைக்கு அடுத்தே முதல்வர் கொஞ்சம் நிம்மதி அடைந்தார் என்கிறார்கள். இதையடுத்து அவசர சட்டம் தொடர்பான வரைவை தயாரிப்பது மற்றும் மாநில அமைச்சரவை கூட்டி அதற்கு ஒப்புதல் பெறுவது உள்ளிட்ட வழக்கறிஞர்களுடன் நீண்ட நேரம் கலந்து பேசிய முதல்வர் தமிழகத்தில் அதை உடனடியாக தெரியப்படுத்தினார். அதன்படி இன்று பிற்பகல் மாநில அமைச்சரவை கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதையடுத்து jallikatu தொடர்பாக நிறைவேற்றப்படும் தீர்மான வரைவை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு அது உள்துறை அமைச்சகத்தின் மூலம் சட்டமாக நிறைவேற்றப்பட்டு சட்டமாகும் முயற்சியில் விறுவிறு வேகம் காட்டி வருகிறது மாநில அரசு. அதே சமயம் மாநில அரசு மற்றும் மத்திய அரசு எடுக்கும் இந்த முயற்சிக்கு வேறு எந்த சட்ட சிக்கலும் எழுந்துவிடக் கூடாது என்பதோடு ஜனாதிபதியின் ஒப்புதலும் எளிதில் கிடைக்க வேண்டும் என்று எச்சரிக்கை உணர்வோடு இன்று பிற்பகல் தமிழக எம்பிக்கள் ஜனாதிபதியை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளனர். இது தொடர்பாக முதல்வருடன் பிரதமரை சந்திக்க சென்ற குழுவில் இருந்த MP செந்தில்நாதனுடன் பேசினோம். பிரதமருடனான சந்திப்பு திருப்தியாகவே இருந்தது. தமிழகத்தின் அசாதாரண சூழலை முதல்வர் அவரிடம் எடுத்து வைத்த போது பிரதமர் அதை கூர்ந்து கேட்டுக்கொண்டார். அதன் பிறகுதான் உள்துறை அமைச்சகத்துடன் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார். உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் 2 நாட்கள் அவகாசம் கேட்டதை முதல்வர் அழுத்தமாக மறுத்தார். அதன்படி நல்லதொரு முடிவு கிடைத்துள்ளது. மாநில அரசின் அவசர சட்டம் தொடர்பான வரைவை மத்திய அரசு ஏற்று இன்று மாலைக்குள் jallikatu தொடர்பான நல்லதொரு முடிவு எட்டப்பட்டுவிடும் என்று நம்புகிறோம் என்றார். தங்களை வசீகரிக்கும் கட்சிகளை நோக்கி மாணவர்களும் இளைஞர்களும் திரள்வதை ஆண்டாண்டு காலமாக பார்த்து வந்த தமிழகத்தில் அதற்கு நேர்மாறாக இன்று மாணவர்களும் இளைஞர்களும் கட்சிகளை வழிநடத்தும் நிர்பந்தம் உருவாக தந்திருப்பது ஆரோக்கியமான அரசியலாக பார்க்கப்படுகிறது இன்று. மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.